தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது கோடிக்கணக்கான பணங்களை கொள்ளையடித்து விட்டார் என்று சொல்லிய திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு அவர் வீட்டை சோதனை போட்ட போது 9 ஆண்டு காலம் தமிழகத்து முதலமைச்சராக இருந்து தனக்கு குழந்தை வேண்டாம், குட்டி வேண்டாம், திருமணமே செய்து கொள்ளாமல் ஒரு பிரம்மச்சாரிய வாழ்ந்த காமராஜர் மறைந்து போன போது ஆனால் எந்த வங்கியில் இருந்தாலும் எடுத்துக் கொள்ளுங்கள், நான் கையெழுத்து போட்டு தரேன். இன்றைக்கு தமிழகத்திலே பல்வேறு இடங்களிலே தமிழ் மாநில காங்கிரஸ் நண்பர்கள் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், எதிர்ப்பு கொண்டை தெரிவித்துக் கொண்டு
கண்டித்து திருப்பூர் மாநகர் மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் இப்போது மாநகர் மாவட்ட தலைவர் திரு எஸ் ரவிக்குமார் அவர்களை தலைமையேற்று நடத்தி அதை நான் வழிமொழிகிறேன். கண்டன உரை நிகழ்த்த இங்கு வருகை புரிந்துள்ள எங்களுடைய அரசியல் வழிகாட்டி காமராஜரை சிறுவனாக கண்டு அவரை மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் வடிவிலே கண்டு அவர் கரம் பற்றி தமிழகம் எங்கும் மாணவ எங்கள் அரசியல் வழிகாட்டி மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் விடியல் சேகர் அவர்களை அன்போடு திருப்பூர் மாநகர் மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக வரவேற்பதோடு இந்த நிகழ்விற்கு
திருட்டு சிவா ஒழிக, திருட்டு சிவா ஒழிக.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். திமுக தலைவரே மன்னிப்பு கேள்.
திமுக தலைமையே மன்னிப்பு கேள்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
திமுக தலைவரே மன்னிப்பு கேள்.
திமுக தலைமையே மன்னிப்பு கேள்.
திருச்சி
திருச்சி சிவாவே மன்னிப்பு கேள்.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ் ஐயா மூப்பனார் புகழ்.
வாழ்க.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கயவர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கயவர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.